Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம், நைட்டு டின்னருக்கு செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக அலசி எடுத்து காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு நாலாக கீரி எடுத்து இது மாதிரி எண்ணெயில் அப்படியே சேர்த்து அடிக்கிடுங்க. கீறிட்டு சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே தக்காளி குக் ஆகட்டும். இப்போ திறந்துட்டு அப்படியே ஈவனாக திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்யறதுனால தக்காளி வெந்து சாஃப்டாகும். அதுவும் இல்லாமல் அதோட பச்சை வாசனை போகும். பாருங்கள், திரும்ப மூடி வச்சு ஒரு 30 செகண்ட் அப்படியே மூடி இருக்கட்டும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் வெந்து சாஃப்டாக எடுத்து பாருங்கள். இப்போ தக்காளி எல்லாத்தையுமே ஒரு வடிகட்டியில் மாற்றிக்கங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரை பேனில். இதிலே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாத்தையுமே வடிகட்டியில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே லைட்டாக ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறினதும் அதோட மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக வெந்ததுனால தோல் உரிக்க ஈஸியாக வரும். எல்லா தக்காளியிலுமே இது மாதிரி தோலை உரித்து எடுத்துருங்க. இப்போ அந்த தக்காளியை அப்படியே மேஷரால் அழுத்தி விடுங்க. அதில் இருக்க ஜூஸ் பூரா வெளியாகும். இது மாதிரி நல்லா அப்படியே மசிச்சு விட்டிங்கன்னா தக்காளி மசிஞ்சு அது உள்ளே இருக்க ஜூஸ் பூரா வடிஞ்செடுத்து பாருங்கள். கீழே பவுலில் இது மாதிரி பவுல் மேலே வடிகட்டி வச்சிங்கன்னா தக்காளியோட சாறை பிழிஞ்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி சாறில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஒரு அரை கிலோ மாவு கிட்ட சேர்த்துருக்கேங்க. அரை கிலோ மாவுக்கு 300 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. நான் பிசைஞ்சதில் கரெக்டாக இருந்தது. தண்ணி சேர்க்காம இது மாதிரி இறுக்கமாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம தக்காளி வேக வச்சு எடுத்தோம்ல, அதே எண்ணெயோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்க பார்த்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட நம்ம ஜூஸ் பிழிஞ்சு எடுத்தோம்ல அந்த தக்காளி மசியலை இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க.
கலந்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா ஒரு முறை கலந்த பிறகு இதோட 100 கிராம் அளவுக்கு பன்னீர் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூட நீங்கள் மசித்த ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம், கேரட்டும் மசித்து சேர்த்துக்கலாம். இன்னும் வெஜிடபிளோடு நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ பன்னீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. நல்ல மணமான சுவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது. இதை லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் தேய்ச்சி எடுக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கே உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு தேய்க்கிற மனையில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாவே தேய்ச்சிக்கங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச பன்னீர் மசாலா ஸ்டஃபிங்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் வச்சுடுங்க. ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நடுவில் மட்டும் பரப்பி விட்டுடுங்க. பரப்பி விட்டுட்டு அது மேலே மொசரலா சீஸ் இருந்ததுன்னா துருவி விட்டுங்க. குட்டீஸ்க்கெலாம் கொடுக்க பார்த்து நீங்கள் சீஸோடு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் சீஸ் துருவி இருக்கேன். சீஸ் இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட இது மாதிரி 2 ஓரங்களையும் மடித்து விட்டுடுங்க. மடித்து விட்டு கீழே இருந்து ஒரு மடிப்பு முக்கோணமாக இது மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ஓரங்கள்லாம் பிரிஞ்சு வராமல் நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவா நல்லா சூடானதும் இது மாதிரி கொஞ்சம் பட்டர் இருந்ததுன்னா சுற்றிலும் தவாவில் தடவிக்கங்க. பட்டர் உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவை போட்டு நல்லா ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. இது மாதிரி பட்டர் நீங்கள் சைடில் விட்டிங்கன்னா நல்லா ஓரங்கள்லாம் வெந்து கிறிஸ்பியாகும். வேகிறதுக்கு டைம் எடுக்காது. அதனால் நான் பட்டர் சேர்த்துருக்கேன். இது மாதிரி 2 சைடும் ஓரங்கள்லாம் நல்லா வெந்து செவந்த பிறகு எடுத்துருங்க. இதே மாதிரியே மீதம் உள்ளதையும் ஸ்டஃபிங் வச்சு சுட்டு எடுத்துருங்க. நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும் உள்ளே வச்ச சீஸோட. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஆஃபீஸ் கூட கொடுத்து அனுப்பலாங்க. சூப்பராக இருக்கும். தனியாக சைடிஷ்லாம் எதுவும் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக தக்காளியை வச்சு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் ஈஸியாக செஞ்சு தரலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.